பூரா அந்த அப்துல் காதர் ஜிலானி பேர்ல செய்தார்கள். எப்படி செய்தார்கள்? அண்ட கோடிகளும் ஓர் பந்தன கைக்குள் அடக்கி விளையாட வல்லீர், அகிலமோர் ஏழினையும் ஆடுங்கரங்கு போல் ஆட்டி விளையாட வல்லீர், கண்டித்த கடுகில் ஏழு கடலை புகட்டி கலக்கி விளையாட வல்லீர். என்ன சொல்ற வழங்குதா? அண்ட கோடிகளையும் அப்துல் காதர் ஜிலானி அவர்களே ஒரு பந்து மாதிரி கைக்குள்ள வச்சு விளையாடுவீங்க. எங்களுக்கு தான் அண்ட கோடி பெருசா தெரியும். இந்த சூரியன் சந்திரன் எல்லாம் ஒரு பந்து தான் உங்களுக்கு, பூந்து விளையாடுவீங்க, ஃபுட்பால் விளையாடுவீங்கிறார். அந்த கோடிகள் எல்லாம் போட்டு என்ன செய்வீங்க? ஒரு நாளைக்கு பூமியை வச்சு பந்தடிப்பீங்க, ஒரு நாளைக்கு சூரியனை வச்சு பந்தடிப்பீங்க, பந்து அடிச்சிருவீங்கல்ல, நீங்க லேசுப்பட்ட ஆளா அப்படிங்கிறாரு. அதோட நிப்பாட்டல, கண்டித்த கடுகில், சின்ன கடுகுல, கண்டித்தன சின்ன அர்த்தம், கண்டித்த கடுகில் சின்ன கடுகே சின்னது, அதுல சின்னதான் கடுகு வாங்கி அதுல ஒரு சின்னதா இருக்கும்ல, அதை எடுத்துக்கிடுவார் அவரு. கண்டித்த கடுகில் 7 கடலை புகட்டி, சின்ன கடுகு எடுத்துக்கிட்டு 7 கடலை கொண்டாந்து, கடல் இருக்குல்லங்க, கடல் 7 கடல் இருக்குல்ல, அரபிக் கடல், பசிபிக் கடல், இந்த 7 கடல் தண்ணியும் கொண்டாந்து அந்த சின்ன கடுகுக்குள்ள புகுத்தி அவ்வளவு தண்ணி அதுக்குள்ள அடைச்சிருவாராம். அடைச்சிட்டு உள்ளுக்கு நீங்கள் நுழைஞ்சுக்கிட்டு போய் பூந்து விளையாடுவீங்க. கண்டித்த கடுகில் 7 கடலை புகட்டி கலக்கி விளையாட வல்லீர். உள்ளுக்கு மட்டும் தண்ணி விட மாட்டாராம், உள்ளுக்கு இவரும் சேர்ந்து போய்கிட்டு பூந்து விளையாடுவாராம். அப்ப கடுகுக்குள்ள 7 கடல், அதுக்குள்ள இவரு பூந்து விளையாடுவாரு. எங்க நீ எங்க இருக்கிறீங்க? இந்த மாதிரி இதிகாசங்களும் புராணங்களும் தேவைன்னு சொன்னா இதுக்கு மேல வண்டி வண்டியா வச்சுக்குது, போங்க, இதை விட்டுட்டு போ. கடல் பசிபிக் கடல், இந்த 7 கடல் தண்ணியை கொண்டாந்து அந்த சின்ன கடுகுக்குள்ள புகுத்தி அவ்வளவு தண்ணி அதுக்குள்ள அடைச்சிருவாராம். அடைச்சிட்டு உள்ளுக்கு நீங்கள் நுழைஞ்சுக்கிட்டு போய் பூந்து விளையாடுவீங்க. கண்டித்த கடுகில் 7 கடலை புகட்டி கலக்கி விளையாட வல்லீர். உள்ளுக்கு மட்டும் தண்ணி விட மாட்டாராம், உள்ளுக்கு இவரும் சேர்ந்து போய்கிட்டு பூந்து விளையாடுவாராம். அப்ப கடுகுக்குள்ள 7 கடல், அதுக்குள்ள இவரு பூந்து விளையாடுவாரு. எங்க நீ எங்க இருக்கிறீங்க? இந்த மாதிரி இதிகாசங்களும் புராணங்களும் தேவைன்னு சொன்னா இதுக்கு மேல வண்டி வண்டியா வச்சுக்குது, போங்க, இதை விட்டுட்டு போ. இது என்னடா உனக்கு மேல எழுதி வச்சுக்கிறான்டா எவன் எவனோ. எந்த மார்க்கத்தில் இருக்கிற இந்த கதையில போட்டி போட போறீங்களா மற்ற சமுதாயத்தோட? எதில் போட்டி போடுற நீ? உன்னுடைய ஓரிரை கொள்கையில் போட்டி போடு, யாரும் நிக்க முடியாது. உன்னுடைய சட்டத்திட்டங்கள்ல போட்டி போடு, யாரும் கிட்ட வர முடியாது. உன்னுடைய கொள்கை கோட்பாடுடைய அதனுடைய தூய்மையை எடுத்து சொல்லு, யாரும் அசைக்க முடியாது. நீ என்ன பண்ற? கட்டுக்கதைகளை கப்சாக்களை மார்க்கம் என்று ஏற்றி வைத்திருக்கிறாய். ஒரு மனுஷனுக்கு இதெல்லாம் செய்ய இயலுமா? ஒரு கடல், ஒரு கடலுக்குள்ள 7 கடல் போகுமா? இது எப்படி இதை ஒரு மார்க்கம் நினைக்கிறீங்க? இந்த மாதிரி எல்லாம் கூத்துகள் பார்த்தோம். எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னா, உங்க ஊர்கள்ல பள்ளிவாசல் இருந்தா தெரியும். பள்ளிவாசல் என்ன பேருங்க? என்ன பேர் வைப்பீங்க பள்ளிவாசல் பேரு?
மைதீன் ஆண்டவர் பள்ளி. பள்ளிவாசல் அல்லாவை தொழுவதற்கு பள்ளிவாசலை கட்டிவிட்டு, எங்க ஊர் பள்ளிவாசலுக்கு அதான் பேரா இருந்துச்சு. அல்லா இப்ப திருத்திட்டான் நிறைய மக்களை. இப்ப பெரிய பள்ளி சின்ன பள்ளின்னு மாத்தியாச்சு. இப்ப அல்லாஹ் கொஞ்சம் சேஞ்ச் ஆக்கி இருக்கிறான். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு தர்காவுக்கும் தனித்தனியா இருக்கு. தர்கா இல்லாத பள்ளிவாசல் இருக்கு பாருங்க. அந்த பள்ளிவாசலுக்கு என்ன பேருனா முஹிதீன் ஆண்டவர் பள்ளிவாசல். அவர் பள்ளிவாசல் அது. அல்லாவை வணங்குவதற்கற்ற பள்ளிவாசலுக்கு சகட்டு மேடிக்கு வச்ச பேர். இன்னைக்கும் எத்தனை ஊர்களுடைய நற்று பேர்ல இருக்கிறது. வடகரில் இருக்கா? வடகரில மாத்திரமல்ல, எத்தனையோ ஊர்களில் இருக்கிறது. என்ன இருக்கிறது? அல்லாஹ் வணங்குற ஒரு பள்ளிவாசலை கட்டிவிட்டு அதுக்கு பேர் மொஹிதீன் ஆண்டவருக்கு பள்ளிவாசல். எங்க ஊர்கள்ல, என்னுடைய சொந்த ஊர்ல கூட அப்துல் காதர் ஜிலானிக்கா நேர்ச்சி செய்வார்கள். நேர்ச்சி செஞ்சு அப்துல் காதர் ஜிலானி தர்கா இல்லை எங்க கொண்டு கொடுக்கிறது? ஊர்ல உள்ள தர்காவுக்கு நேர்ச்சை பண்ண தர்காவுக்கு கொண்டு ஊத்தி விடலாம். அது மார்க்கத்தில் கூட அது ஒரு விஷயம். எங்க அம்மாவெல்லாம் அறியாமையில் இருந்த காலத்துல அப்துல் காதர் ஜிலானிக்கு மண்ணெண்ணெய் வாங்கி ஊத்துற நேர்ச்சி பண்ணிடுவாங்க. பள்ளிவாசல் கொண்டு ஊத்தி விட சொல்லுவாங்க. பாயிண்ட் வழங்குதா? அந்த மண்ணெண்ணெய் கூட எங்க ஊத்துவோம்? அந்த காலத்துல மண்ணெண்ணெய் தான் முக்கிய, கரண்ட்ல இல்ல. பள்ளிவாசல் விளக்கரியணும், விளக்கரிக்கிறதுக்கு என்ன வாங்கி தர நேர்ச்சி பண்ணிக்கிறாங்க. யாருக்கு? அப்துல் காதர் ஜிலானிக்கு. அப்துல் காதர் ஜிலானிக்கு எண்ணெயை வாங்கி எங்கிட்ட தந்து போய் பள்ளிவாசல ஊத்திட்டு வா, ஊத்துறதுக்கு ஒரு டின்னு வச்சிருப்பானுவோம். அதுல கொண்டு எண்ணெய் ஊத்துறது யாருக்கு? அல்லாவை தொழுகிற பள்ளியில கொண்டு ஊத்துவதுதான் அவருக்கு கொடுக்கிற நேர்ச்சை. இப்ப என்ன அர்த்தமாவது? அவர் தான் அல்லாஹ். முடிஞ்சு வச்சா கதை. ஒரு மனுஷன் என்னைக்கோ மௌத்தா போன ஒரு மனுஷனை கொண்டு போய் இவ்வளவு பெரிய இடத்துல வைக்கிறீர்களே, இது Islam ஆ? எவ்வளவு வயிற்றுல இருக்கும் திருடனை கொண்டாடுங்கிறாங்க, என்னமோ செத்து போன எலும்பையெல்லாம் திண்டு புட்டு எந்திரிச்சு கும்பு இது இல்லாடா எந்திரிச்சு வச்சுக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இது மாதிரியான கட்டுக்கதைகளை ஒரு மனிதனின் பெயர்ல இன்னைக்கு கூட பாருங்க, நீங்க லூசுங்கிறத காட்டுறேன். எப்படிப்பட்ட லூசுன்னா இங்க உள்ளதான் எழுதி வச்சுக்கிறதான் சொல்றேன். அப்துல் காதர் ஜிலானி பேர்ல சில பட்டம் கொடுக்குறாங்க. பட்டம் என்ன பட்டம் தெரியுமா? அவரை கூப்பிடுறாங்க, யா ரூஹாயில், ரூஹாயிலாம் ஜிப்ரீல் மீகாயில் வருது இல்லைங்க. இதை பார்த்தான் மட்டையணுவதான் இவங்களுக்கு வழிகாட்டி என்பதற்கு ஆதாரம் என்ன தெரியுமா? ஜிப்ரீல்னா அப்படி ஒரு வார்த்தை மார்க்கத்தில் இருக்குது, மீகாயில்னா அப்படி ஒரு வார்த்தை இருக்குது. இவங்க என்ன எழுதிருக்காங்கன்னா, ஒரு இடத்துல எழுதிக்கிறான் யா ரூஹாயில், ரூஹாயில் ஒரு வார்த்தை எடுத்து காட்டு, அர்த்தம் சொல்லு. ரூஹாயில் என்ன அர்த்தம்? யா மத்ராயில், மத்ராயிலாம் வாயில ஈல் ஈல்னு சேர்த்துக்கிட்டு வாயில வந்தெல்லாம் விட்டு எழுதிருக்கிறானுவ. இதை கேட்டு நம்மளை எல்லாம் மூடனாக்கி இருக்கான். அம்புட்டு பேரும் சேர்ந்து இந்த அஜர்த்துமார்னு வந்தவன் என்ன பண்ணிட்டான்? அரபு தெரியாத இந்த மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி இந்த பொட்டல் புதூர் தர்காவா இருந்தாலும் சரி, அப்துல் காதர் ஜிலானியை பற்றி சொல்லுகிற புத்தகங்களா இருந்தாலும் சரி, அதுல இப்படி எழுதப்பட்டு என்னவா, அஜ்மாயில், அஜ்மாயில் ஒரு வார்த்தை கிடையாது. அப்புறம் தர்தாயில், தர்தாயில், அதுக்கப்புறம் வந்து ரூஹாயில், அதுக்கப்புறம் மத்ராயில், அதுக்கப்புறம் கத்ராயில், இதெல்லாம் இருக்குது. மத்ராயில், கத்ராயில், அதுக்கப்புறம் லவ்மாயில், லவ்மாயில், அதுக்கப்புறம் என்னன்னா அம்ராயில், ஷர்தாயில், ஹம்ராயில். அவர் பேரு சுத்தி எழுதி பார்த்து போய் சுத்தி எழுதிருக்கா. இந்த வார்த்தைக்கு மாத்திரம் நீ அர்த்தம் சொல்லி நீ சொல்லு, நான் கேட்கிறேன். உனக்கு எழுதி தந்தாலும் கூமுட்ட அவன்கிட்ட போய் இந்த வார்த்தைக்கு என்னடா அர்த்தம் கேளு. சர்த்தா இல்ல என்னடா, ஹம்ரா இல்ல என்னடா, வாயில வந்தது போட்டு ஈழ ஈழுங்கிறானுங்க. சுபானல்லாஹ், எவ்வளவு பெரிய மூடர்களாக நம்மளை ஆக்கிட்டாங்கன்னு பாத்தீங்களா? பாமாயில் எழுது, புதுசு புதுசா எழுதுங்க. சுபானல்லாஹ், விநாயகர் எழுதுப்போ சொல்லி எழுதிடுவாங்க. எதுக்கு சொல்றேன்னு கேட்டா இந்த மாதிரி எல்லாமே எழுதி நம்மளை கெடுத்து விட்டார்கள். அன்பு சகோதரர்களே, முதல்ல வழங்கிக் கொள்ள வேண்டும். அப்துல் காதர் ஜீலானி அவர்கள், நான் அவரை கூட சொல்லல, அவரை பத்தி ரெக்கார்டு படி அவரை எடுத்து பார்த்தோம்னா அவர் ஒரு நல்ல மனிதர். என்ன நல்ல மனிதர்? அவர் தன்னுடைய குன்யத்து தாலிபின் என்ற நூலில் சொல்கிறார். என்ன சொல்கிறார் தெரியுமா? நீ எழுதின கட்டுக்கதை, நான் சொல்வது அவர் எழுதிய புத்தகம். அதில் சொல்கிறார், இஜ்அலில் கிதாப வ சுன்னத அமாமக, Quran ஐயும் சுன்னத்தையும் நபி வழியையும் உனக்கு முன்னே வைத்துக் கொள். அவர் கைப்பட எழுதினது, கட்டுக்கதை இல்ல. அப்துல் காதர் ஜீலானி அவர் கைப்பட எழுதிய புத்தகம் என்ன சொல்றது தெரியுமா? இஜ்அலில் கிதாப், கிதாப்னா Quran, கிதாபை வைத்துக்கொள், வ சுன்னத்தை நபி வழியை வைத்துக்கொள், அமாமக உனக்கு முன்னால் வைத்துக்கொள், வஅமல் பிஹிமா அந்த இரண்டு அடிப்படையில செயல்படு. எதை செய்யறதா இருந்தாலும் Quran ல இருக்கிறான்னு பாரு, நபி சொன்னாரான்னு பாரு. யார் சொல்றா? அப்துல் காதர் ஜிலானி சொல்றாங்க. வஅமல் பிஹிமா, அந்த ரெண்டின் அடிப்படையில உன் செயலை அமைத்துக்கொள். வலா தக்தர்ர பில் காலி வல் கீலி வல் ஹவுஸ், அவன் சொன்னா இவன் சொன்னான்னு கேட்டு ஏமாந்துராதே, உளறல்களை கண்டு மறந்து விடாதே. யார் சொல்றா? கத்ராயில் சர்த்தாயில் மானுவ, ஏமாந்துராத, உளறல் இதெல்லாம். அதான் அர்த்தம் அதுக்கு. அதை உனக்கு முன்னாடி Quran ஐ வைத்துக்கொள், உனக்கு முன்னாடி நபி வழியை வைத்துக்கொள், அந்த ரெண்டு அடிப்படையிலே செயல்படு என்று இப்ப நாங்க சொல்றோமே, நாங்கள் எதை சொல்கிறோமோ அதைத்தான் அப்துல் காதர் ஜிலானி சொன்னார். மாற்றி சொல்வதாக இருந்தால் அவர் எதை சொன்னாரோ அதைத்தான் நாங்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்ப அப்துல் காதர் ஜிலானி வந்தார்னு வைங்க, நம்ம அப்துல் காதருக்கு ஏற்பட்ட கதி அவருக்கு ஏற்படும். ஆமா, சந்தேகம் கிடையாது. நம்ம பொட்டல் அப்துல் காதர் இருக்காருங்க, நீக்கி வச்சிருக்காங்க ஊரை விட்டு. அடே அப்துல் காதர் ஜீலானி இப்ப வந்தால் என்ன சொல்வார்? அட பாவிகளா, கிதாபை தரப்ப முன்னாடி வச்சுக்கிற சொன்னேன், சுன்னத்தை தானே முன்னாடி வைக்க சொன்னேன், அந்த ரெண்டு அடிப்படையிலான செயல்பட சொன்னேன், கட்டுக்கதைகளை கேட்காதுன்னு சொன்னப்பா ஏன்டா அந்த மாதிரி பண்றீங்கன்னு கேட்டா முதல்ல இந்த அப்துல் காதர் ஜீலானி நீக்கிட்டுருவாங்க. போடு 500 ரூபாய் அபராதம், சலான் சொன்ன 1000 ரூபாய் அபராதம், அதை காட்டி கொடுத்தா அவனுக்கு 500 ரூபாய் பரிசான். இந்த ஊர்லங்க நாம அப்துல் காதருங்கிற சகோதரர் ஊர் நீக்கம் பண்ணிருக்காங்க. ஊரை நீக்கிவிட்டு அவற்றை யாராவது ஜாமான் வாங்கின 1000 ரூபாய் ஃபைனு. காவல்துறை அதிகாரிகளை குறித்துக் கொள்ளுங்கள். கம்பி என்ன வைக்கும் அவ்வளவு வரையும் தெரிஞ்சுக்கிறீங்க. இங்க உள்ள நிர்வாகி நினைச்சிட்டு இருக்கிறீங்களா லேட் ஆகும், நாங்க அதுக்குள்ள காய்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஊர் நீக்கம் போட்டது கையெழுத்து போட்டாலும் தண்டோரா போட்டாலும் அவன் சொன்ன தண்டோரா போட்டிய அவனே விட மாட்டோம். எல்லாம் கம்பி என்னுவ ஒரு மனுஷன் பேசுற தடுக்க ஜனநாயகத்தில் இடம் உண்டா நாட்டு சட்டத்துல? இந்த சட்டத்தை மீறிய மூத்தவள்ளிகள், பெரியவர்கள், நிர்வாகிகள், அஜர்த்துமார்கள், தூண்டி விட்டவர்கள், கையெழுத்து போட்டவர்கள் மினிட்டு கினிட்ல இருந்து அழிச்சு விட தெரியாம இதோட வாபஸ் வாங்கிக்க இல்லைன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டுடைய கதவு வரைக்கும் தட்டி இந்த காரியத்தை அப்துல் காதருக்கு நீங்கள் செய்த அநீதிக்கு நீதி கேட்குவோம், சட்டையை கலட்டி உங்களை உள்ள தள்ளுவோம், சந்தேகமே கிடையாது. நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அப்ப அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எதை சொன்னார்களோ அதைத்தான் இந்த பொட்டன்புதூர் அப்துல் காதர் சொன்னார். அதுக்கு தான் இந்த பரிசு ஊர் நீக்கமா. யாராவது அப்துல் காதருக்கு சலான் சொன்னதை பார்த்து இன்னாரு அப்துல் காதருக்கு சலான் சொன்னான்னு காட்டி கொடுத்தா அவருக்கு 500 ரூபாய் பரிசா. ரொம்ப மூர்க்கம், அபூ ஜஹலை எல்லாம் வென்ற மூர்க்கம் நிக்கும் நினைக்கிறீங்களா? இந்த உருட்டல் மிரட்டல்கள் 25 ஆண்டுகளாக பார்த்து வருகிறோம். நாகூரில் பார்க்காத மிரட்டலா? தொழுது கொண்டிருந்தவனை தூக்கி கொண்டே ஹவுலில் போட்டார்கள். இன்னைக்கு போடுவியா கை இருக்குமா முறிச்சிட மாட்டோம்.